கல்விக்கண் திறந்த காமராசர் பத்தி திமுக எம்பி திருச்சி சிவா வந்து தவறா பேசிட்டாரு. காமராசரை கொச்சைப்படுத்துற மாதிரி சிறுமைப்படுத்துற மாதிரியான பிரச்சாரங்களை தொடர்ச்சியா அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரைக்கும் திமுக மேற்கொண்டுகிட்டு இருக்கு அப்படின்னு பாஜக காரன் முதல் கொண்டு இந்த விவகாரத்துல மூக்க நுழைச்சி திமுகவை சிறுமை பண்ணணும் அப்படிங்கிறதுனால ஒரு தவறான பிம்பத்தை, திமுக பற்றியான பிம்பத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு பயங்கரமா வேலை பார்த்தாங்க. அந்த அந்த பிரச்சனை கிட்டத்தட்ட ஓஞ்சி முடிஞ்சு 2 நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். இப்போ நாம ஏன் இதை பேசுறோம் அப்படின்னா, இந்த 2-3 நாட்களா நம்மளால எந்த பதிவும் போட முடியல. அதனாலதான் அந்த விடயத்தை குறித்து நம்மளால விவரிக்க முடியல. இருந்தாலும் இந்த விவகாரம் வந்து காமராசரின் எளிமையை கொச்சைப்படுத்துற மாதிரி பேசுறாங்க அப்படிங்கிற இந்த வாதம், காங்கிரஸோட வாதம் குறித்து நம்ம கட்டாயம் காலதாமதமானாலும் பேச வேண்டியது இருக்கு. ஏன்னா இது மக்களோட பொது உளவியலை பாதிக்கக்கூடிய ஒரு கருத்து. அப்போ அந்த பொது உளவியலை பாதிக்கக்கூடிய கருத்தை நம்ம விவாதம் பண்ணாம ArasiyalVengayam கடந்து போக விரும்பல. அதனாலதான் இப்ப பேசுறோம். விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் ArasiyalVengayatத்தின் அன்பு வணக்கம்.
காமராஜர் வந்தியா தமிழ்நாட்டில் மின்சார தட்டுப்பாடு அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க கண்டன கூட்டம் போடுறாரு. காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு. ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன்.
எளிமையின் சிகரம் காமராசர், கிழிஞ்ச சட்டையை போட்டுக்கிட்டு இருக்கிற காமராசர், தனக்கு தம் வீட்டுக்கு கூட குழா கனெக்ஷன் எடுத்துக்காத காமராசர், சாகும் இறக்கும் போது கூட 150 ரூபா பணத்தோட இருந்த காமராசர் அப்படின்னு 2 வேட்டி 2 சட்டை இருந்த காமராசர்னு பல பிக்ஸ்டு பஞ்ச் டைலாக் மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காங்க காமராசருக்கு. இப்படியான எளிமையின் சிகரத்தை போய் அவர் ஏசி இல்லாம உறங்க மாட்டாரு, கலைஞர் அதுவும் ஏசி போட்டு கொடுத்தாருன்னு சொல்றது அவரோட எளிமையை கேள்விக்குள்ளாக்குது அப்படின்னு காங்கிரஸ்காரங்கெல்லாம் கொந்தளியோ கொந்தளின்னு கொந்தளிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷமா கோமாவில இருந்த, 15 வருஷமா கோமாவில இருந்த காங்கிரஸ் வந்து திடீர்னு இந்த பேஷண்ட்டுக்கு நினைவு திரும்பிருச்சு டாக்டர், இந்த பேஷண்ட் அசையுது டாக்டர், இந்த பேஷண்ட் கண் இமைக்குது டாக்டர், பேசுது டாக்டர், நடக்குது டாக்டர்னு எல்லாரும் ஆச்சரியமா கோமால இருந்தவங்க நடந்தா சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கிட்டத்தட்ட 10-15 வருஷமா கோமாவில இருந்த காங்கிரஸ் வந்து இன்னைக்கு திடீர்னு உயிர் வந்த மாதிரியும் சுயநினைவு வந்த மாதிரியும், எங்க தலைவர் காமராசரை நீங்க சீண்டுவீங்களா, குறைச்சு மதிப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிக்கிறாங்க. அப்படியே உண்மையிலே காமராசர் கொச்சைப்படுத்தப்பட்டிருந்தால் அது வெறும் காங்கிரஸ் கட்சி கேள்வி எழுப்ப வேண்டிய விவகாரம் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அதுக்கு எதிர்வினையாற்றும். ஏன் அப்படின்னா, இங்க ஏழை எளிய மக்களுக்கு கல்வியை கொண்டு போய் சேர்க்கிற 18,000 பள்ளிக்கூடங்களை பார்ப்பனியம், RSS பாஜக சித்தாந்தம், பார்ப்பனிய சித்தாந்தம், நாம படிக்க தேவையில்ல, குலக்கல்வி தான் கத்துக்கணும், செருப்பு தைக்கணும், விவசாயம் பண்ணணும், சாக்கடை அள்ளணும், கூலி வேலைக்கு போகணும், வெல்டிங் பண்ணணும், மேஸ்திரி வேலை செய்யணும்னு இந்த மாதிரியான குலக்கல்விக்குள்ள நம்மளை தள்ளி 5000 பள்ளிக்கூடங்களை மூடின ராஜாஜியை எதிர்த்து 18,000 பள்ளிக்கூடங்களை திறந்த கல்விக்கண் திறந்த காமராசரை இழிவுபடுத்தினா வெறும் காங்கிரஸ் கட்சிக்காரன் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே எதிர்வினை ஆற்றலாம். காமராசரை கொல்ல பார்த்த RSSக்கு எதிராக கூட இந்த பண்ணையார் கட்சியான காங்கிரஸ் கட்சிக்காரங்க வந்து எந்த ரியாக்ஷனும் பண்ணல. ஏன் இந்த காலகட்டத்துல ராகுல் காந்திக்கு எதிராக RSS அவ்வளவு சதி வேலைகளை செய்யுது, அவரோட பதவியை பறிக்குது, பொய் வழக்க போடுது, அவர் கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பவும் கூட கோமாவில இருந்த பண்ணையார் கட்சியான காங்கிரஸ்காரன் முழிச்சு கூட பார்க்கல, முழிச்சு கூட பார்க்கல. அவரு ராகுல் காந்திக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டு அவர் முதிர்ச்சி அடைந்து இந்த நாட்டோட மொத்த பிரச்சனைக்கும் மூலாதாரணமா எது இருக்கு அப்படின்னா RSS Sangh Parivar கும்பலும் பார்ப்பனிய சித்தாந்தம் தான், சனாதனம் தான். சனாதனத்தை எதிர்த்து அவர் தொடர்ச்சியா குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. தேச ஒற்றுமைக்காக மக்கள் கிட்ட ஜோடோ யாத்திரைன்னு பயணம் போறாரு. அப்பவும் கூட இங்க கோமாவில இருந்த காங்கிரஸ்காரன் முழிச்சு பார்க்கல. அந்த செய்தியை தினந்தோறும் பிரச்சாரமா விளம்பரம் பண்ணி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கல. அதை முறையா விளம்பரப்படுத்தியிருந்தாலே காங்கிரஸ் எளிமையா ஜெயிச்சிருக்கலாம். காங்கிரஸ் தோத்தப்பவும் கோமாவில இருந்து எழுந்திருக்கல பண்ணையார் கட்சி. அதே காங்கிரஸ் பதவி போய் ராகுல் காந்தியை சிறைக்கு அனுப்பணும்னு சொன்னப்பவும் கோமால இருந்து எழுந்திருக்கல பண்ணையார் கட்சி. ராகுல் காந்தியை கொலை பண்ணணும் அப்படின்னு வெளிப்படையா பேசின சாமியார்கள் வெளிப்படையா பேசும்போதும் கோமால இருந்து எந்திரிக்கல பண்ணையார் கட்சி. ஆனா இங்க காமராசர் வந்து ஏசியில இருந்தார் அப்படின்னு சொன்னா கோமால இருந்து முழிச்சுக்குது இந்த பண்ணையார் கட்சி. அதுவும் திருச்சி வேலுச்சாமின்னு ஒரு பண்ணையார் இருக்காப்ல, அந்த பண்ணையாருக்கு அப்படியே கொந்தளிக்கிறாப்ல. ஏ என்ன மாதிரி அரசியல்வாதி யாராவது இருக்க முடியுமா? எனக்கு தெரியாதது திருச்சி சிவாவுக்கு தெரிஞ்சிருச்சா? என்ன மாதிரி அவர் கூட காமராசர் கூட இருந்தவர் யாராவது இருக்க முடியுமா? திருச்சி வேலு சிவாவுக்கு என்ன தெரியும்? ஒரு மண்ணும் தெரியாது, என் அனுபவத்துக்கு முன்னாடி எல்லாம் நிக்க முடியுமான்னு ஒரு பண்ணையார் திமிரிலே பேசிக்கிட்டு இருக்காப்ல திருச்சி வேலுசாமி. இப்ப இந்த பிரச்சனையில காமராசர் ஏசி பயன்படுத்தினாரா இல்லையா அப்படிங்கிறதான், கலைஞர் அதை திருச்சி சிவா கிட்ட பகிர்ந்துகிட்டாரா இல்லையா அப்படிங்கிறதா, அப்போ திருச்சி சிவா பொய் பேசுறாரா அப்படியெல்லாம் ஒண்ணு நிகழவே இல்லை அப்படிங்கிறதான் வேலுச்சாமியோட இல்லது பண்ணையார் கட்சியோட மிக பெரும் குற்றச்சாட்டாகவும் பெரிய போராட்டமாகவும் ஆர்ப்பாட்டமாகவும் பரபரப்பாகவும் இருந்துச்சு. ராகுல் காந்தி பதவி பறிச்சப்ப கூட இத்தனை பரபரப்பை நம்ம பார்க்கல, அமைதியா கடந்துச்சு நாடு முழுக்க. ஏன்னா பிஜேபி இன்னைக்கு வந்த கட்சிங்க, பிஜேபிக்கு முன்னாடி பாஜகவோட பார்ப்பனை சித்தாந்தத்தோட மொத்த உருவமா இருந்தது பண்ணையார் கட்சியான காங்கிரஸ். அதனால அதுல இருந்து பெரிய நம்ம எதிர்வினைகள் எல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அப்போ அத்தனைக்கும் நவதுவாரங்களையும் மூடிக்கிட்டு இருந்த திருச்சி வேலுச்சாமி உட்பட அந்த பண்ணையார் கட்சியான காங்கிரஸ் கட்சி ஒரே ஒரு தடவை தான் அண்ணாமலை எதிர்த்து பத்திரிகையாளர் சந்திப்பே நடத்தினாரு திருச்சி வேலுச்சாமி. ஒரு கள வேலையும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. கேட்டா என்னை விட பெரிய அரசியல்வாதி உண்டா, அனுபவம் உண்டான்னு பெருமை பேத்திக்கிட்டு இருப்பாப்புல இந்த பண்ணையார் கட்சியை சேர்ந்த வேலுச்சாமி. நம்ம ஏசி விஷயத்துக்கு வருவோம். இப்ப திருச்சி சிவா சொன்ன அந்த ஏசி விஷயத்த அவ்வளவு கொஞ்சம் அவரோட எளிமையை நீங்க கேள்விக்குள்ளாக்குறீங்க. எளிமையை கேள்விக்குள்ளாக்குறீங்கன்னா என்ன எளிமையை கேள்விக்குள்ளாக்கிட்டாங்க? இன்னைய வரைக்கும் அவரோட வீட்டுல அந்த ஏசி இருக்கிற அத்தனை ஆதாரமும் இருக்கு. இன்னும் அந்த ஏசி மாட்டி இருக்கு. செய்தி சேனல்கள் அங்க எடுத்துட்டு போய் கள ஆய்வு பண்ணி வீடியோ போடுறாங்க. சரி, திருச்சி சிவா கலைஞர் சொன்னதா போய் பேசியிருப்பாரா அப்படின்னா கலைஞரே அதை மேடைகள்ல பொது மேடையில பேசியிருக்காரு. அந்த வீடியோவையும் எடுத்து போடுறாங்க.
பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒவ்வொரு ஊராக சென்று திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை குறை கூறி பேசி வந்த அந்த காலகட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிகள். காமராஜர் அவர்களுக்கு அவர்களுடைய உடல் வெப்பம் தாங்காத காரணத்தாலும் வெயில் கொடுமையினால் அவருக்கு பல சங்கடங்கள் ஏற்படுகின்ற காரணத்தாலும் அவர் வெளியூர் சென்று பிரச்சாரம் செய்ய வேண்டியிருக்கிறது. ஆனால் செல்லுகிற இடங்களில் அவர் தங்குகிற இடங்கள் குளிர் சாதன வசதிகள் உள்ளவைகளாக இல்லை. எனவே அதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று ராஜாராம் நாயுடு அவர்கள் என்னிடத்தில் எடுத்துச் சொன்னார். காமராஜர் அவர்கள் செல்வது கழகத்தை தாக்கி பேச, ஆனால் அவர் சென்று தங்குகின்ற ஒவ்வொரு இடத்தில் அவருடைய உடல் நலம் கருதி ஆங்காங்கு குளிர் சாதன பெட்டிகளை ஒவ்வொரு டிவியிலும் வைத்து தருமாறு ஆணையிட்டவன் தான் இந்த கருணாநிதி என்பதை தேவர் அவர்களும் உணர்வார்கள். நல்ல காங்கிரஸ்காரர்களும் நன்றி உள்ள காங்கிரஸ்காரர்கள் அனைவரும் நிச்சயமாக உணர்வார்கள்.
இதுக்கு மேல என்ன உங்களுக்கு வேணும்? எதிர் அரசியல், எதிர் துருவ அரசியல் பண்ணியிருந்தாலும் அவர் தமிழ்நாட்டுக்கு முக்கியமான தலைவர்னு கலைஞர் தான் இந்த வசதியை ஏற்பாடு செஞ்சதா அவர் சொல்றாரு. அவங்க அவங்களோட கட்சி கடந்த தமிழ்நாட்டு நலன் பார்வையே மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான அந்த ஒரு பிரச்சார யுக்தியா இதை கையில் எடுக்கிறாங்க. அதுல ஒன்றும் பெரிய தவறே இல்லை. தங்களோட கட்சி வந்து தமிழ்நாட்டு நலனை முக்கியத்துவம் கொடுக்குற கட்சியா அவங்க அதை அவங்க முன்னிலைப்படுத்துறாங்க. காமராசர் எதிர் துருவ அரசியல் பண்ணாலும் அவருக்கு நாங்க இதை பண்ணிருக்கோம்னு சொல்றாங்க. அது பொய்யா அப்படின்னா அது பொய் இல்லை, நடந்திருக்கு அப்படின்னு எல்லாரும் எடுத்து காட்டுறாங்க. இன்னி வரைக்கும் அந்த அந்த அறையில அந்த ஏசி இருக்கு. அதை விட்டுட்டு ஆஹா ஓஹோன்னு கொந்தளிக்கிறாங்க. சரி, இப்ப இந்த எளிமைக்கு வருவோம். அப்படிதான் காமராசர் மாதிரி தான் நம்ம எளிமையா இருக்கணுமா? காமராசர் மாதிரி தான் கிழிஞ்ச சொக்கையா போட்டுக்கணுமா? காமராசராவது கிழிஞ்ச சொக்கா போட்டேன், துண்டை போட்டு மறைச்சேன்லாம் கதை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சரி, உண்மை சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஆனா அதை விட எளிமையா வாழ்ந்தவர் அண்ணா. அவரை ஏன் சொல்றது இல்லை நம்ம? அண்ணா கிட்டத்தட்ட சட்டையே போடாமல இருப்பாரு, மூக்கு பொடியோட இருப்பாரு. அவரை மாதிரி படிச்சவர் உண்டா? அவரை மாதிரி ஆங்கில புலமை கொண்டவர் உண்டா? ஆனாலும் அத்தனை எளிமையா இருந்தார். அவ்வளவு தெளிவா மாநில சுயாட்சியில இருந்தார். அவரோட புத்தகங்களை எடுத்து பார்க்கணும். பார்ப்பனிய எதிர்ப்பு, மாநில சுயாட்சி, ஆட்சி அதிகாரம் அப்படின்னு அத்தனையும் அவ்வளவு தெளிவும் புலமையும் பெற்ற ஒரு நபரா பேர் ஆளுமையா அண்ணா இருந்தார்.
அண்ணா காமராசரை விட எளிமை, சட்டையே போடாத எளிமை. ஏன் நம்ம அவரை பேசுறது இல்ல? ஏன் அப்படின்னா அவரு திராவிட சித்தாந்தத்தை பேசுறாரு, பகுத்தறிவை பேசுறாரு, பார்ப்பனிய எதிர்ப்பை பேசுறாரு, திராவிடம் அப்படிங்கிற அந்த கொள்கையில நிற்கிறார். அப்போ திராவிடம் அப்படின்னு பார்ப்பனிய எதிர்ப்பு முன்வைக்கிற அத்தனை பேரையும் அதுக்கு எதிரான நபர்களை, மாற்று நபர்களை கொண்டாடுவதன் மூலமா சிறுமைப்படுத்துறது. இப்போ அண்ணாவை சிறுமைப்படுத்தணும், அண்ணாவை மழுங்கடிக்கணும் அப்படின்னா அதுக்கு மாற்றா வேற யாரையும் எடுக்கல, காமராசர். அதே தமிழர் நலன் மீது அக்கறை கொண்ட தமிழர்கள் படிக்கணும்னு சொன்ன காமராசரை சிறுமைப்படுத்துறது. ஏன்னா காமராசர் காங்கிரஸ் கட்சியில இருந்தார். காங்கிரஸ் கட்சியில இருந்ததுனால அந்த திராவிட சித்தாந்தத்துக்கு எதிரானவர் இவரு, பார்ப்பனியத்துக்கு ஆதரவானவர் தான், பார்ப்பனியத்தை பெருசா எதிர்க்க மாட்டார் இவரு அப்படிங்கிற முகத்தை இவருக்கு காமராசருக்கு காட்டி அண்ணாவை சிறுமைப்படுத்தி காமராசரை தூக்கி பிடிக்கிறது. நீங்க எந்த காலத்திலையும் பாருங்க, திராவிட சித்தாந்தத்தை எதிர்க்க அதுக்கு மாற்றா அதே மக்கள் தலைவர்களா இருந்தாலும் கூட யாரை வேணா தூக்கி பிடிக்கும் இந்த பார்ப்பனியம், RSS, பாஜக, சங் பரிவார கும்பல், இல்ல பண்ணையார் கும்பல், யாரை வேணா எடுத்துட்டேன். சாதி அவனுக்கு சாதி இருக்கணும்னு நினைக்கிறவன் எல்லாம் சாதி எதிர்ப்பு இயக்கமான திமுக இன்னைக்கு சாதி இல்லையாப்பா பார்க்கலையாப்பா அப்படின்னால திமுக உள்ள அத்தனை பேருமே பெரியாரிஸ்டா அப்படின்னா நம்ம சொல்ல முடியாது. அவங்க வாக்கரசியலுக்காக வந்த நபர்களால சூழ்ந்திருக்கு. இன்னைக்கு நம்ம சேகர் பாபா சாதி ஒழிப்பாளரோ மத ஒழிப்பாளரோ பார்ப்பனிய எதிர்ப்பாளரோ நம்ம பாத்திர முடியுமா? அதை ஒரு அவங்க ஒரு யுக்தின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க பலாயிரம் கோயில்களுக்கு குடமுழுக்க பண்ணிக்கிட்டு மத பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சன் டிவியை நம்ம பார்ப்பன எதிர்ப்புன்னு சொல்லிட முடியுமா? ராமாயணத்தை பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் நம்ம பேசினா அதை நீண்டுகிட்டே போகும். அப்படியெல்லாம் நம்ம பார்த்துட முடியாது. ஆனாலும் திராவிடம் அப்படிங்கிறது என்ன, பெரியாரியம் அப்படிங்கிறது என்ன, பெரியாரிய கொள்கையை ஏத்துக்கிறது அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத அந்த கொள்கையை மழுங்கடி, அந்த பார்ப்பனிய எதிர்ப்பு, சித்தாந்த எதிர்ப்பு அப்படிங்கிறது வேற எந்த வழியில வேற யாரையுமே நம்ம தூக்கி பிடிச்சி உயர்த்தி பேசி இதை மட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் பார்ப்பனியத்தோட திட்டம். அதன் பொருட்டு தான் மக்களுக்கு அதே தமிழ்நாட்டு மக்களை படிக்க வைக்கணும், அவங்கள எளிய மக்களை உயர்த்தி விடணும்னு நினைச்ச காமராசரியே அது போன்ற இல்ல அவரை விடவும் எளிமையான அண்ணாவுக்கு எதிராக நிப்பாட்டுறது. அதே போல காமராசர் எளிமையை நம்ம பின்பற்றணுமா அப்படின்னா 100% இல்லை. ArasiyalVengayam உறுதியா சொல்லுது. ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், காமராசரோட மக்கள் பணியை நம்ம எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். காமராசர் கல்விக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். காமராசர் பெரியாரோட கொள்கை வழி வந்து அத்தனை நலத்திட்டங்களை, அணைகளை கட்டுனதை எல்லாத்தையும் நம்ம வரவேற்கலாமா? ஏத்துக்கலாம். ஆனா காமராசரோட எளிமையை ஏத்துக்கலாமான்னா வேணாம். அவருக்கு எளிமை பிம்பமும் எளிமை சாயமும் வேண்டுமானா வேணாம். அவர் ஏசி பயன்படுத்தினாரா? பயன்படுத்தினார். கார் பயன்படுத்தினாரா? பயன்படுத்தினார். அவர் ஒருவேளை புகைப்பிடிச்சாரா? அதை உண்மை தெரிஞ்சுக்கிட்டே நிறை குறைகளோட ஒரு மனிதர், அவர் மனிதரா? மனிதர். அவர் மனிதன். ஒரு மனிதன் கிட்ட நிறை குறை எல்லாமே இருக்கும். சரியானவற்றை நம்ம எடுத்துக்கிட்டு சரியானவற்றை வழிகாட்டிக்கிட்டு நகருவோமே தவிர ஒரு புனிதப்படுத்தல் பிம்பம் வந்து யாருக்கும் தேவை கிடையாது. அப்படி அங்க புனிதப்படுத்தும் போதுதான் எல்லா குற்றங்களும் அங்க நிகழுது. எல்லா ஒரு தீட்டுக்கும் தீண்டாமைக்கும் இந்த சமூகத்துல நடக்கிற ஏற்றத்தாழ்வு எல்லாத்துக்குமே ஒரு புனித பிம்பம் தான் காரணமா இருக்கும். அப்போ தலைவர்களை நம்ம புனித பிம்பமா பார்க்காம அவங்க சாதாரண மனிதர்கள் தான், இந்த சமூகத்துல தோன்றினவர்கள் தான். அவங்க தவறுகள் செய்து தான் திருந்தி மாறி மக்களோட வளர்ச்சி பாதைகளுக்கோ மக்கள் நலனுக்கோ வந்திருக்காங்க அப்படிங்கிற அந்த பிம்பத்தோடு தான் நம்ம அணுகணுமே தவிர தலைவர்களை ஒரே புனிதப்படுத்தி அவங்கள அணுகக்கூடாது. அதே போல அந்த காலகட்டத்துல அவங்க வாழ்ந்த சூழலை எளிமை அப்படின்னும் புனிதப்படுத்தியும் வச்சுட்டு இன்னைக்கு எளிய மக்களுக்கு கிடைக்க வேண்டிய வசதிகள் எல்லாம் ஆடம்பரம்னு அந்த மக்கள் கிட்ட புகுத்தக்கூடாது. இன்னைக்கு விமானத்துல போறது கூட அத்தியாவசியம் தான். அதை நம்ம ஆடம்பரம்னு ஒதுக்கி வச்சுட்டா யார் ஒதுக்கி வைக்கிறா, யாருக்கு ஒதுக்கி வைக்கப்படுது அப்படின்னா ஏழை எளிய மக்களுக்கு, உழைக்கும் வர்க்கத்துக்கு தான் அது ஒதுக்கி வைக்கப்படுது. உழைக்கும் வர்க்கத்து மக்களுக்கும் விமானத்துல பயணிக்கிற நிலையும் அந்த அந்த தேவையும் வேண்டுமானா வேணும். அவங்க பயணிக்கிற அவசியம் இருக்கான்னா இருக்கு. அவங்களையும் சென்றடைகிற மாதிரி அந்த திட்டங்களை மாத்தணும். அவங்களுக்கு அஃபோர்டபுளா அவங்களும் அதை நுகர்ற மாதிரியான நிலைக்குத்தான் அதை கொண்டு போறது தான் ஒரு அரசோட நோக்கமா இருக்கணுமே தவிர அது ஆடம்பரம், அது வந்து பணக்காரங்களோட இது, அதனால அதெல்லாம் எளிய மக்களுக்கு, காமராசரை பின்பற்ற மக்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லக்கூடாது. அப்படி பார்த்தா நம்ம பின்னோக்கி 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 போனோம் அப்படின்னா ஒரு காலத்துல விசிறி வச்சு விசிறது கூட ஆடம்பரமா இருக்கும். நீ இன்னும் இயற்கையை எதிர்க்கிறியா நம்ம கேள்வி கேட்கலாம். விசிறிக்கு அடுத்து ஃபேன் வந்துச்சுன்னா ஃபேன் பயன்படுத்துறவன் ஆடம்பரமான வாழ்க்கையா தெரியுமா? விசிறி வச்சு விசிறிக்கிட்டு இருந்த நீ ஃபேன் பயன்படுத்துறியா, ஆடம்பரமா வாழ்றியா, மக்கள்ல இருந்து அந்நியப்படுறியா அப்படின்னு பயன்படுத்தலாம். ஒரு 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 வகையில அதை நம்ம உற்று நோக்கணும் அப்படின்னா இந்த ஆடம்பரம் சொல்றது எல்லாமே எளிய மக்களுக்கு அந்த வசதிகள் போய் சேரக்கூடாது அப்படிங்கிற அந்த பார்வையோட சொல்லிக்கிட்டே இருக்கிறதாவே நம்ம பார்க்கப்படுது. இன்னைக்கு நானும் ஃபேன் படுத்தி நீ ஃபேன் பயன்படுத்தி நீயும் ஃபேன் பயன்படுத்தினா எனக்கு என்ன மரியாதை இருக்கு? நானும் ஏசி வச்சிருந்து நீயும் ஏசி வச்சிருந்தா எனக்கு என்ன மரியாதை இருக்கு? நானும் விமானத்துல போய் நீயும் சரிக்கு சமமா விமானத்துல வந்தா எனக்கு என்ன மரியாதை இருக்கு? நான் பண்ணையார் இல்ல, நான் காங்கிரஸ் கட்சிக்காரன் இல்ல, நாங்க ஆண்ட பரம்பரை இல்ல, அப்படித்தானே நாங்க இருப்போம். எங்களை மாதிரியே நீங்க வந்துட்டா அப்புறம் திருச்சி வேலுசாமி ஒண்ணு சொல்றாரு, நாங்க காங்கிரஸ் அப்படியே சுதந்திரத்துக்காக ரத்தத்தை சிந்தி அறுத்து தள்ளுனவங்க நாங்க. இங்க மாநாடு போட்டீங்க சுதந்திரத்துக்கு எதிரா, நாட்டோட விடுதலைக்கு எதிரா, சுதந்திரத்துக்காக வேர்வையை சிந்தி ரத்தத்தை சிந்தி அறுத்து கிழிச்சு தள்ளினீங்களே, ஜாதி ஒழிப்பு பேசுனீங்களா? என்ன நீங்க பண்ணையார் சொகுசு வாழ்க்கை வாழ்ற நீ உன்னை யாரும் அடிமைப்படுத்துற மாதிரியான உணர்வு ஏற்பட்டா அதை எதிர்த்து போராடுற. காலங்காலமா உன்னால அடிமைப்பட்டு கிடக்குறானே அவனுக்காக நீங்க என்ன அறுத்து கிழிச்சிங்க, புடுங்கி கிழிச்சிங்க நீங்க. அடுத்தவனோட வலிய பேசாம காலங்காலமா சுதந்திரம் வாங்கி 70-75 வருஷம் ஆயும் இன்னைக்கு இரட்டை கோலை முறையும் தீண்டாமையும் சாதியின் பேர்னால ஒடுக்குமுறையும் காதலிச்சா மாற்று சாதியில காதலிச்சா கொலையும் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் ஒரு துரும்ப கூட கிள்ளி போடாத காங்கிரஸ் கட்சிக்காரன் நான் சுதந்திரத்துக்கு வேர்வைய ரத்தத்தையும் சிந்துனேன்னு சொன்னாக்கா அதை நம்ம பெருமையா பேசணுமா? இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சு எவன் கையில போய் சிக்கிட்டு இருக்கு? பார்ப்பனியத்தின் கையில சிக்கி இருக்கு. பார்ப்பனியம் எங்களை படிக்க விடாம பண்ணிருக்கு. அதை விட பிரிட்டிஷ்காரனே மேலுன்னு சொன்ன அந்த வார்த்தையும் வாக்கியமும் தானே இன்னி வரைக்கும் உண்மையாகவும் நிதர்சனமாகவும் மாறி இருக்கு. அதை இன்னைக்கு மறுக்கிற அளவுக்கான காரணங்கள் உங்ககிட்ட இருக்கா?
சொல்ல முடியுமா? மறுத்து உங்களோட அனுபவத்தை அறுத்து தள்ள முடியுமா? நீங்க ஏதோ பெரிய அரசியல்வாதி 50 வருஷம் கிழிச்சு தள்ளினவராச்சே, வீட்டுல உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணையார் வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்திருப்பீங்க. என்னத்தை கிழிச்சு தள்ளினீங்க நீங்க? எத்தனை சாதி போராட்டத்துக்கு வீதிக்கு வந்திருக்கீங்க நீங்க? சாதி போராட்டத்துக்கு வேணாம், உங்க கட்சியே 15 வருஷமா கூப்புல உட்காந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து ஒரு போராட்டத்தை ஒரு அரசியல் பண்ணல. அண்ணாமலை கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருந்தா காங்கிரஸ் கட்சியை. பாஜக எதுக்கெடுத்தாலும் காங்கிரஸ், இருமுனா தும்முனா எல்லாத்துக்கும் காங்கிரஸ் தான் காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து ஒரு எதிர் அறிக்கை இல்லை, போராட்டம் இல்லை, ஆர்ப்பாட்டம் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இன்னைக்கு செல்வ பெருந்தகை வந்த பிறகுதான் காங்கிரஸ் கட்சிங்கிறதே ஏதோ ஒன்று ரெண்டு வெளியே தெரியுது. அதுக்கு முன்னாடி பண்ணையார்த்தனம் தான் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. வந்து ஏதாவது ஒன்று ஏதாவது கூட்டணி பேசும்போது சீட்டு பேரம் பேசும்போது வெளியே தெரியும் காங்கிரஸ் கட்சிக்கு இத்தனை சீட்டுன்னு. தேவையில்லாத சுமை திமுக இந்த காங்கிரஸ்ங்கிற சுமையை தேவையில்லாம தூக்கி சுமந்துகிட்டு இருக்கு. தூக்கி தூர வீசிட்டு வெறுமனே பிரதமர் தேர்தலுக்கு மட்டும் இங்க மாநில கட்சிகள் போட்டி போட்டு ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில கூட்டணி இருக்கணுமே தவிர அவங்களுக்கு சீட்டு பங்கீடு கொடுத்து அவங்கள தேவையில்லாம தோல்ல தூக்கி சுமந்து காங்கிரஸ் சுமக்க வேண்டிய கட்டாயம் தமிழ்நாட்டு கட்சிகளுக்கு இல்லை, திமுகவுக்கு அறவே இல்லை. இன்னைக்கு நீங்க தூக்கி சுமக்கிறதுனாலதான் காங்கிரஸ்காரன் வந்துகிட்டு நாங்க சுதந்திரத்துக்கு அறுத்து தள்ளணும், நீங்க சுதந்திரத்தை எதிர்த்தீங்கன்னு பெரியாரையே எடுத்து பேசி உட்கார்ந்துகிட்டு இருக்கான் இந்த பண்ணையார் கட்சியில இருக்கிற ஆண்ட பரம்பரைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற மனநோயாளிகள். இங்க எளிமை நமக்கு முக்கியம் இல்லை. நம்ம கிட்ட நம்மளை எளிமையை புனிதப்படுத்தி நம்மளை சட்டை போடாம விட்டவனை கேள்வி கேட்டு அம்பேத்கர் வழியில கோட்டு சூட்டு போட வேண்டியதுதான் நம்மளோட கடமை. விமானத்தை எளிய மக்களுக்குமான பயண போக்குவரத்தா மாற்ற வேண்டியதுதான் நம்மளோட கடமை. இங்க அனைவருக்கும் அனைத்து கண்டுபிடிப்புகளும் அனைத்து வசதி வாய்ப்புகளும் சென்று சேரணும்னு உழைக்க வேண்டியதுதான் நம்மளோட கடமையை தவிர காமராசரை தூக்கி பிடிச்சிட்டு அவர் ஏசி பயன்படுத்திட்டார்னாலே அவரை நான் தப்பா நினைச்சிருவேன்னு ஒரு உளவியலை உருவாக்க பார்க்கதே இந்த பண்ணையார் கும்பல். அதுக்கு ஹீல்ட் ஆக வேண்டிய, அதுக்கு நம்ம மயங்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை அப்படின்னு நம்ம கருதுறோம். எளிமை ஏமாற்று வித்தை தான். நான் இங்க நம்மளை எளிமை எளிமைன்னு சொல்லிக்கிட்டு மார்வாடி கும்பலை வளர்த்துக்கிட்டு அவன் நான் உலகத்துல நம்பர் 1 பணக்காரன்னு பெருமை பீத்திக்கிட்டு இருக்கான். தொட முடியாத இடத்துல இருக்கான். எல்லா ஆட்சி அதிகாரத்தையும் அவன் நிர்ணயிச்சுக்கிட்டு இருக்கான். அதை எதிர்த்து நாம வளர வேண்டிய கட்டாயமும் அவசியமும் இருக்கு. தொடர்ந்து பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.